எனக்கு ரொம்ப உண்மையான தளபதியில ரெண்டு பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தன் அப்பும் ராஜேந்திரன். அந்த மாதிரி எல்லா மாவட்ட செயலாளரும் இருந்துட்டான்னா என்னை உலகத்துல எவனும் ஜெயிக்க முடியாது.
யார் இந்த ராஜேந்திரன்?
எல்லாரும் திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்துவோம். ரெண்டாயிரத்தி ஏழு அண்ணன் பேச்சுக்கு பிறகு ஒரு மாற்றம் நமக்குள்ளேயே வந்துச்சு. அப்புறம் இனம் அழிக்கப்பட்டதுக்கு காரணம் திமுக தான், காங்கிரஸ் அழிச்சதுன்னா அதுக்கு உடன் உடந்தையாக இருந்தது திமுக தான்ன்றது கண்முன்னே பார்த்துட்டோம். அப்போ வந்து எப்படியாவது திமுக நம்ம மண்ணிலேருந்து வீழ்த்தணுங்கிற சிந்தனை அண்ணனுக்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் இருந்துச்சு. அது அண்ணன் வந்து அந்த சிந்தனை எங்களுக்கு இருக்குது. அதை வந்து அண்ணன் மேடையில் பேசுறது, அண்ணன் வெளி உலகத்துக்கு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நம்ம உணர்வு அப்படியே அண்ணன் கொட்டுறாங்க. அப்போ நம்ம என்ன பேச நினைக்கிறோமோ அண்ணன் பேசுகிறாங்க போது அண்ணனுக்கு உறுதுணையாக இருக்கணுங்கிற சிந்தனை நமக்கு.
ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து அண்ணன் கூட இருக்கிறீங்க அண்ணனை வந்து ஜெயிலில் அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த நேரத்துல நீங்க வந்து அவர் தான் தலைவரா நினைச்சு அந்த காலகட்டத்துல போயிருப்பீங்க.
ம் ம்
அப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது?
அண்ணனை கைது பண்ணோடனே நாங்கள் இங்கே கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பேர் நாகப்பட்டினத்துலேயே நாங்கள் சாலை மறியல் பண்ணணும். அண்ணனை கைது பண்ணது தப்புன்னு சொல்லி நாங்கள் சாலை மறியல் பண்ணோம்.
அப்ப
நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து மட்டும் ஐம்பத்தி ஏழு பேர் நாங்கள் சிறைக்கு சென்றோம். திருச்சி மத்திய சிறையில் எங்களை அடைச்சாங்க. ஒரு மூணு நாள் சிறையில் இருந்தோம். அன்னைக்கு ஒரு பெருங்கூட்டம் அண்ணன்படி அது திரண்டு வந்துச்சு. அது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில் உருவாக்கிச்சு. உளவுத்துறை இவங்களோட வேலை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை அந்நியப்படுத்துறதுலேயே குறியாக இருப்பாங்க. எப்போதுமே வந்து அவன் அவனோட சேராதன்ற மாதிரி அவங்கள்ட்ட போய் பேசுவாங்க. நம்மள்ட்ட வந்து நீ வந்து சீமானோட சேராத, சீமான் வந்து உனக்கு தப்பான வழி காமிக்கிறார், நீ அவர்கிட்ட போகாதன்ற மாதிரி, அவர் தீவிரவாதின்ற மாதிரி நம்மள்ட்ட பேசுவாங்க. இந்த மாதிரி வந்து அந்நியப்படுத்தும் போது இப்போ நம்மள்ட்டயே நேரடியாக நம்ம தலைவர் அந்நியப்படுத்தி பேசும்போது நமக்கு கோவம் தான் வரும். நிறைய நண்பர்கள் அந்த கட்சியில் வந்ததுனால இழந்திருக்கிறோம். ஆனால் புதிய நண்பர்கள் ஒரு பேரை இழந்தால் நாங்கள் பத்து பேரை உருவாக்கியிருக்கிறோம். நூறு பேர் போயிருந்தாங்கன்னா ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் நாங்கள் கட்சிக்குள்ள உருவாக்கியிருக்கு. பெரிய குடும்பம் நாம் தமிழர் குடும்பம் அப்படின்னா ஒரு நிகழ்வு அப்படின்னா நான் இப்போ எங்கள் வீட்டில் ஒரு நிகழ்வுனா நான் எங்கள் உறவுக்காரங்க வந்திருக்காங்கன்னு பார்க்க மாட்டேன், என் கட்சிக்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்களான்னு தான் பார்ப்பேன். அப்போ கட்சிக்காரங்க ஒரு நூறு பேர் இரநூறு பேர் முந்நூறு பேர் திரண்டு வரும்போது எனக்கு மிகப்பெரிய அலாதியான ஒரு மகிழ்ச்சி, உடல் ரீதியான ஒரு ஒரு புத்துணர்வு கொடுத்துரும்.
வீட்டுல வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க அந்த நேரத்துல?
எங்கள் அம்மா வந்து பலமுறை அழுவாங்க. நம்ம வந்து இது மாதிரி என் தம்பி வேணாம் தம்பி, நீ பொருளாதாரத்தை நிறைய இழக்கிற, பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை செலவு பண்ணுற அப்படின்ட்டு. என்ன பண்ணிட்டேன்னா பல கூட்டங்கள் எங்கள் அம்மாவுக்கு அழைச்சி எங்கள் அம்மாவும் சேர்த்து அழைச்சிட்டு போயிடுவேன். பல கூட்டங்கள் அண்ணன் பேச்சு கேட்கட்டும் அப்படின்னு அழைச்சிட்டு போயிடுவேன். அதுவே மிக மிகப்பெரிய புரட்சிகரமான சிந்தனையாக மாறி போச்சு எங்கள் அம்மாவுக்கு. அடுத்து ஒரு பெண் சீமானாவே எங்கள் அம்மா மாறிடும். போய் எல்லார்ட்டையும் புரட்சி அண்ணனோட பேசுகிற கேளுங்க கேளுங்கன்ட்டு பெண்களோட தான் எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிடும். அது மாதிரி எந்த ஆர்ப்பாட்டங்கள் நடந்தாலும் முதல் ஆளாக எங்கள் அம்மா இருப்பாங்க. இன்னை வரையும் வந்து எந்த கூட்டமாக இருந்தாலும், இன்னைக்கு மாவீரர் நாள் கூட்டமாக இருக்கட்டும், மே பதினெட்டு கூட்டம், எந்த கூட்டமாக இருந்தாலும் இன்னை வரையும் வந்து எல்லா கூட்டத்திலும் வந்து கலந்துக்குவாங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணலுக்கு இணைந்திருப்பது நாகப்பட்டினம் மாவட்ட செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
பொதுவாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கூடிய சீக்கிரத்துல ஒருத்தரை வந்து மேடையில பாராட்டி பேசிட மாட்டாரு. அப்படி இருக்கிறப்ப வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல உங்களையும் அண்ணன் அப்பு அவர்களையும் நம்பிக்கைக்குரிய தளபதி அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பாராட்டியிருந்தாரு. அப்பயே உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். யார் இந்த ராஜேந்திரன் அவர்கள்?
நான் ஒரு எழு ஒரு டிப்ளமோ இன் ஃபார்மசி, அது மருந்தாளர் பட்டயப்படி படிச்சிருக்கிறேன். சொந்தமாக மருந்து கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். எனக்கு மாலான்ற மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு குழந்தைகள், அருண்மொழி சோழன், நரசேந்திர சோழன். எங்கள் தாயார் என்னோட தான் இருக்கிறாங்க, ஜான்சிராணி. ரெண்டாயிரத்தி ஒன்பது இயக்கங்கிறதுலேருந்து இந்த கட்சியில் நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன்.
நீங்க ஒரு மருந்தக கடை வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு அதுலேயே ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருந்திருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு ஏன் அரசியலுக்குள்ள நீங்க?
இந்த அரசியலுக்குள்ளே நான் வரணும்லாம் வரலை, அது வந்து ஒரு விபத்து தான். அது ரெண்டாயிரத்தி ஏழில் அண்ணனோட கலை இலக்கிய இரவு மேடையில் அண்ணன் பேசியிருந்தாங்க. அது நான் அது அந்த மேடையில் தான் முதல் முதல்ல நான் ஒரு மேடைக்கே போகிறேன். அந்த மேடையில் பார்க்கும்போது அண்ணனோட பேச்சு ரொம்ப கவர்ந்து நம்மளை இழுத்துருச்சு.
ம்.
அன்னைக்கே ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஓட்டம், ஒரு இந்த மாதிரி நம்ம தலைவன் வந்து இந்த மண்ணுக்கு அடிச்சிருந்தா சிறப்பாக இருக்குமே, இந்த நல்லா இந்த மண் இருக்குமே என்ற மாதிரி ஒரு சிந்தனை நமக்கு அன்னைக்குள்ளே இருந்துச்சு.
ம்.
அதன் பிறகு அன்னைக்கு இரவே அண்ணன் ஊருக்கு போனது பிறகு அன்னைக்கு இரவே அண்ணன்ட்ட தொடர்பு, மற்ற என்ன அண்ணனோட தொடர்பு என்னை வாங்கி அண்ணன்ட்ட பேசிட்டேன்.
ம்.
அண்ணா நீங்கள் வந்து பேசினீங்க, உங்கள் பேச்சை கேட்டேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசும்போது அண்ணா வந்து நீங்கள் தொடர்ந்து பயணிடா தம்பி, இதே தளத்தில் பயணி அப்படின்ற மாதிரி அண்ணா சொன்னாங்க. உனக்கு எது வேணுமான்னு கூப்பிடு, நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு அப்பயே சொன்னாங்க. அதுலேருந்து அப்புறம் அண்ணனோட பேச்சுக்களை தொடர்ந்து கேட்குறது, அப்படி போகிறது. அப்புறம் அந்த கூட்டம் அந்த ரெண்டாயிரத்தி ஏழு அந்த மேடை தான் வந்து ஈழம்னா என்ன, தலைவர் பிரபாகரனா யார், நம்ம இனத்தின் தலைவர் யாருங்கிறது அண்ணன் சொல்லி தான் நமக்கு அன்னை வரலையும் அதை பற்றி தெரியாது. ஏதோ ஒரு தொலைக்காட்சியில் படிப்போம், பார்ப்போம், இல்லை ஒரு சின்ன அந்த தேவி ராணின்ட்டு வார இதழெல்லாம் போகிறோம், அப்போ அதில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போம், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி இந்த மாதிரி வந்து ஒரு இனம் அழிக்கப்படுறது ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடத்துக்கு உள்ளாக இருக்குங்கிறது வந்து அண்ணனோட மேடை பேச்சு தான் நமக்கு உணர்த்தினது. அதுலேருந்து அப்படி நம்ம அண்ணனோட பயணிச்சுட்டு இருக்கிறோம், இன்னை வரையும் பயணிச்சுட்டு இருக்கோம்.
பயணி ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து அண்ணன் கூட இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அண்ணனை வந்து ஜெயிலில் அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த நேரத்துல நீங்க வந்து அவர் தான் தலைவரா நினைச்சு அந்த காலகட்டத்துல போயிருப்பீங்க.
ம் ம்
அப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது? ஒரு மாதிரி பயமா இருந்ததா? இல்ல
இப்போ அண்ணனை கைது பண்ணோடனே நாங்கள் இங்கே கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பேர் நாகப்பட்டினத்துலேயே நாங்கள் சாலை மறியல் பண்ணணும். அண்ணனை கைது பண்ணது தப்புன்னு சொல்லி நாங்கள் சாலை மறியல் பண்ணோம்.
அப்பயே நூத்தி நாற்பது பேர்.
ஆமாம் ஆமாம் நூற்றி ஆமாம் நூற்றுக்கு மேற்பட்டவர் கைதாகி அதில் நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து மட்டும் ஐம்பத்தி ஏழு பேர் நாங்கள் சிறைக்கு சென்றோம்.
ம்.
திருச்சி மத்திய சிறையில் எங்களை அடைச்சாங்க. ஒரு மூணு நாள் சிறையில் இருந்தோம். அன்னைக்கு ஒரு பெருங்கூட்டம் அண்ணன்படி அது திரண்டு வந்துச்சு. அது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில் உருவாக்கிச்சு. அது வந்து அந்த மாற்றம் பெரிய சக்தியாக மாறுச்சு.
நீங்க நாம் தமிழர் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமா உங்க உங்களுக்கு நெருக்கமான உறவுகள், உங்க நண்பர்கள் இல்ல உறவினர்கள் யாராவது உங்களை விட்டு விலகி போனாங்களா?
நிறைய பேர் விலகி போயிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க சித்தாந்தமும் நம்ம சித்தாந்தமும் ஒற்று போகாமல் இருந்தது. நிறைய பேர் விலகி இருக்கிறாங்க. அது வந்து அது காரணமாக வந்து அவங்க விருப்பப்பட்டு நம்மளோட பயணிக்கிறாங்க, பேசுவாங்க, போவாங்க, வருவாங்க. ஆனால் இந்த ச கா உளவுத்துறை இவங்களோட வேலை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளை அந்நியப்படுத்துறதுலேயே குறியாக இருப்பாங்க. எப்போதுமே வந்து அவன் அவனோட சேராதன்ற மாதிரி அவங்கள்ட்ட போய் பேசுவாங்க. நம்மள்ட்ட வந்து நீ வந்து சீமானோட சேராத, சீமான் வந்து உனக்கு தப்பான வழி காமிக்கிறாரு, அவரோட போகாதன்ற மாதிரி, அவர் தீவிரவாதின்ற மாதிரி நம்மள்ட்ட பேசுவாங்க. இந்த மாதிரி வந்து அந்நியப்படுத்தும் போது இப்போ நம்மள்ட்டே நேரடியாக நம்ம தலைவர் அந்நியப்படுத்தி பேசும்போது நமக்கு கோவம் தான் வரும். ஆனால் என்ன செய்வாங்கன்னா நம்ம நண்பர்கிட்ட போய் என்ன செய்வாங்கன்னா அதே மாதிரி அதை பற்றி பேசுவாங்க. இதே மாதிரி பேசி பேசி பண்ணுவாங்க. அது மாதிரி நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட சொல்லி நம்ம இப்போ குடும்பத்தில் நம்ம பெற்றோர்கள்ட்ட, நம்ம தம்பிகள்கிட்ட அந்த மாதிரி சொல்லி நம்மளை பிரிக்கிறதுக்கு இல்லை அந்த கட்சியில் போக விடாமல் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் நிறைய பேர் பார்த்தாங்க. அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அது வந்து நாம் ஏற்றுக்கல. அது வந்து அண்ணனை வந்து உளமாற ஏற்றுக்கிட்டாச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம எந்த தலைவரையும் ஏற்றுக்கல. திமுகவுக்கு வாக்கு செலுத்துவோம். அப்போ எல்லாமே எங்கள் குடும்பம் எல்லாமே பாம்பு பாரம்பரியமாக திமுக குடும்பம், எல்லாரும் திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்துவோம். ரெண்டாயிரத்தி ஏழு அண்ணன் பேச்சுக்கு பிறகு ஒரு மாற்றம் நமக்குள்ளேயே வந்துருச்சு. அப்புறம் இனம் அழிக்கப்பட்டதுக்கு காரணம் திமுக தான், காங்கிரஸ் அழிச்சதுன்னா அதுக்கு உடன் உடந்தையாக இருந்தது திமுக தான்ன்றது கண்முன்னே பார்த்துட்டோம். அப்போ வந்து திமுகவில் பயணிக்கிற திமுக எப்படியாவது திமுகவை நம்ம மண்ணிலேருந்து வீழ்த்தணுங்கிற சிந்தனை அண்ணனுக்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் இருந்துச்சு. அது அண்ணன் வந்து அந்த சிந்தனை எங்களுக்கு இருக்குது. அதை வந்து அண்ணன் மேடையில் பேசுகிறது, அண்ணன் வெளி உலகத்துக்கு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நம்ம உணர்வு அப்படியே அண்ணன் கொட்டுறாங்க. அப்போ நம்ம என்ன பேச நினைக்கிறோமோ அண்ணன் பேசுகிறாங்கும் போது அண்ணனுக்கு உறுதுணையாக இருக்கணுங்கிற சிந்தனை நமக்கு ஒன்றுச்சு. அதனால் இதெல்லாம் இவங்க என்ன திட்டங்கள் போட்டாலும் நம்மளோட எந்த நண்பர்கள் விலகி போனாலும் நம்ம கவலைப்படுறதில்ல. நிறைய நண்பர்கள் அந்த கட்சியில் வந்ததுனால இழந்திருக்கிறோம். ஆனால் புதிய நண்பர்கள் ஒரு பேரை இழந்தால் நாங்கள் பத்து பேரை உருவாக்கியிருக்கிறோம். நூறு பேர் போயிருந்தாங்கன்னா ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் நாங்கள் கட்சிக்குள்ளே உருவாக்கியிருக்கு. பெரிய குடும்பம் நாம் தமிழர் குடும்பம் அப்படின்னா ஒரு நிகழ்வு அப்படின்னா நான் இப்போ எங்கள் வீட்டில் ஒரு நிகழ்வுனா நான் எங்கள் உறவுக்காரங்க வந்திருக்காங்கன்னு பார்க்க மாட்டேன், என் கட்சிக்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்களான்னு தான் பார்ப்பேன். அப்போ கட்சிக்காரங்க ஒரு நூறு பேர் இரநூறு பேர் முந்நூறு பேர் திரண்டு வரும்போது எனக்கு மிகப்பெரிய அலாதியான ஒரு மகிழ்ச்சி, உடல் ரீதியான ஒரு ஒரு புத்துணர்வை கொடுத்துரும். அது அப்பையிலேருந்து இந்த பதினஞ்சு ஆண்டு காலமாக அதில் வந்து இருக்கிறதுனால அந்த நிகழ்வு போயிட்டுருக்கு. அதனால் இதெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறது இல்லை, அது அவங்க போகிறபடி போவாங்க அப்படின்ட்டு.
பொதுவாக வீட்டில் வந்து அரசியலுக்கு போகாதுன்னே சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்ப நாம் தமிழர் கட்சியில சேர்றப்ப அந்த காலத்துல நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி தீவிரவாதி இயக்கம்னு சொன்னாங்க. அப்படிங்கிறப்ப வீட்டுல வீட்டுல வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க அந்த நேரத்துல?
இது இப்போ இது சொல்கிறது தான். நீங்கள் எங்கள் அம்மா வந்து பலமுறை அழுவாங்க. நம்ம வந்து இது மாதிரி என் தம்பி வேணாண்ட தம்பி, நீ பொருளாதாரத்தை நிறைய இழக்கிற, பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை செலவு பண்ணுற அப்படின்ட்டு. மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு புதுசாக வாங்கின மகிழுந்தை விற்றுட்டு நான் அந்த மாநாட்டுக்கு செலவு பண்ணேன். அன்றைக்கி பணம் கையில் இல்லை, ரெண்டு அந்த மகிழுந்தை விற்றுட்டு அந்த மாநாட்டுக்கு செலவு பண்ணேன். நண்பர்களோட சேர்ந்துட்டு போய் செலவு பண்ணேன். பெரிய அளவுக்கு ஆயிரக்கணக்கான ஐம்பத்தஞ்சு மூடுந்துகள் மட்டும் வேன் வேன் எடுத்துகிட்டு இங்கேருந்து போய் நம்ம வேதாரண்யம், என் தொகுதி வேதாரண்யம், அப்போ நான் வேதாரண்யம் தொகுதி செயலாளராக இருந்தேன். ஸோ இங்கேருந்து மட்டும் ஐம்பத்தஞ்சு வண்டிகள் எடுத்துகிட்டு போனோம். அதே மாதிரி நாகப்பட்டினத்துலேருந்து கிட்டத்தட்ட நாற்பது வண்டிகள், கீழூர்லேருந்து ஒரு நாற்பது வண்டிகள் எடுத்துகிட்டு பெருந்தரலாக நாகை மாவட்டத்துலேருந்து இந்த மாநாட்டுக்கு பெரிய அளவு கூட்டம் போயிருந்தோம். அப்போ வந்து அதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் அம்மா வந்து அவங்க வந்து அவங்க அந்த தாய் இருக்கிற இடத்துலேருந்து பார்க்கும்போது இப்போ தான் த ஒரு ஒரு ரொம்ப வறுமையில் இருக்கிற ஒரு குடும்பத்துலேருந்து வர்ற புள்ள தத்தளித்து எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடணும், பொருளாதாரத்தில் முன்னுக்கு வந்து நினச்சிட்டு இருக்கிற புள்ள வந்து இப்படி ஒரு தேவையில்லாமல் செலவு பண்ணுறானுங்கிற சிந்தனை எங்கள் அம்மாவுக்கு இருந்தது. என்ன பண்ணிட்டேன்னா பல கூட்டங்கள் எங்கள் அம்மாவுக்கு அழைச்சி எங்கள் அம்மாவும் சேர்த்து அழைச்சிட்டு போயிடுவேன். பல கூட்டங்கள் அண்ணன் பேச்சு கேட்கட்டும் அப்படின்னு அழைச்சிட்டு போயிடுவேன். அதுவே மிக மிகப்பெரிய புரட்சிகரமான சிந்தனையாக மாறி போச்சு எங்கள் அம்மாவுக்கு. அடுத்து ஒரு பெண் சீமானாவே எங்கள் அம்மா மாறிடும். இப்போ எல்லார்ட்டையும் புரட்சி அண்ணனோட பேசுகிற கேளுங்க கேளுங்கன்ட்டு பெண்கள்தான் எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிடும். அது மாதிரி எந்த ஆர்ப்பாட்டங்கள் நடந்தாலும் முதல் ஆளாக எங்கள் அம்மா இருப்பாங்க. இன்னைய வரையும் வந்து எந்த கூட்டமாக இருந்தாலும், இன்றைக்கி மாவீரர் நாள் கூட்டமாக இருக்கட்டும், மே பதினெட்டு கூட்டம், எந்த கூட்டமாக இருந்தாலும் இன்னைய வரையும் வந்து எல்லா கூட்டத்திலும் வந்து கலந்துப்பாங்க. அதனால் அது ஒரு காலத்தில் ஒரு நாலஞ்சு வருஷத்தில் அது உடஞ்சி போச்சு. இருந்தது எனக்கு அந்த தொடக்கத்தில் அந்த நெருக்கடி இருந்துச்சு. ஆனால் ஒரு குறுகிய காலத்தில் ஒரு நாலஞ்சு வருஷத்தில் உடஞ்சி போச்சு. இப்போ நான் எது செஞ்சாலும் அதுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி எல்லா எல்லா நிகழ்வுமே இன்றைக்கி ஒரு ஒரு நூறு பேர் ஒரு கூட்டத்துக்கு இங்கே எது பயணிச்சு போகிறோன்னா எங்கள் வீட்டில் தான் உணவு தயாரிப்போம். எங்கள் வீட்டில் தான் எங்கள் அம்மாலாம் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க, வத்தல் பொரிச்சு கொடுப்பாங்க, துவையல் அரைச்சி கொடுப்பாங்க, சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அதுமாதிரி நூறு பேர் இங்கே வந்து சாப்பிட்றதுனால இங்கே எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு செய்வோம், எல்லாம் செய்வோம். அதனால் வந்து அது வந்து எங்கள் வீட்டில் எல்லோரும் அதில் நாம் தமிழர் கட்சி குடும்பத்துக்குள்ளே முக்கிய உறுப்பினர் ஆனதுனால அது ஒரு பிரச்சனைலாம் போச்சு.
அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட உங்களுக்கு பிடிச்ச கருத்து எதுனா, இது கருத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எந்த கருத்து சொல்லுவீங்கண்ணா?
அண்ணன் வந்து ஒருபொழுதும் தேசிய திராவிட கட்சியோட கூட்டணி இல்லை. அந்த கருத்து எனக்கு வந்து உளமாற அன்னையிலேருந்து இன்னை வரையும் அதில் தான் நான் அண்ணன் உறுதியாக இருக்கிறாங்க. அந்த ஒரு நிலைப்பாட்டிலேருந்து அந்த கருத்து அண்ணன் இதுவரையும் சரியாக இருக்கிறார், இனிமேல் சரியாக இருப்பார் நிலைப்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்குது. அதனால் அந்த கருத்து சரியான கருத்து. தேசிய திராவிட கட்சியோட ஒரு பொது கூட்டணி என்ற கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எப்போதும் அதுமாரி அண்ணன் பயணிக்கிறோம். அதுவரை நாங்கள் அண்ணனோட உயிரோட இருப்போம், அண்ணனோட இருப்போம்.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு பதினெட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. நமக்கு வந்து ஓட்டு சதவீதம் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கே தவிர நம்ம இன்னும் ஒரு எம்எல்ஏவோ எம்பி சீட்டோ இன்னும் ஜெயிக்கல. அப்படி இருக்கிறப்ப தொடர்ச்சியா களத்துல உங்களை இயக்க வைக்கிறதுக்கு எது ரொம்ப மோட்டிவேஷனா இருக்குது?
விடயம் இல்லை, தெரியும் நமக்கு களம் இப்படி தான் இருக்குங்கிறது தெரியும். அது வந்து நீங்கள் இல்லைன்னா நீங்கள் எல்லாருமே இப்போ அண்ணன் போல தான் நாங்களும் அந்த களத்தில் பயணிக்கிறோம். அப்போ வெற்றின்றது அவ்வளோ இலக்கு வந்து அவ்வளோ எளிமையாக நமக்கு கிடைக்காதுங்கிறது தெரியும். ஆனால் அது புதுசாக வர்ற பிள்ளைங்களுக்கு ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு வருவாங்க, திருப்பி அவங்க போய் நிறைய பேர் அது மாதிரி வருவாங்க, திருப்பி அது மாதிரி போயிடுவாங்க. நாங்கள் வந்து அண்ணன் வந்து கருத்துக்களை உள்வாங்கினதுனால அண்ணன் கூட நிறைய தனிப்பட்ட முறையில் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள், அண்ணன் வண்டியில் பயணிக்கும் போது, அண்ணன் அறையில் இருக்கும்போது, நாங்கள் தனியாக அண்ணனோட பேசும்போது பார்த்திங்கன்னா அண்ணன் சொல்லுவாங்க, இப்படி தாண்டா தம்பி இருக்கும் இந்த அரசியல்கள், இப்படி தாண்டா இருக்கும், நம்மளை ஒரு காலமும் வெளில விடவே பார்ப்பான்டா, திராவிடம் பார்ப்பான்டா, அதில் மோதி தாண்டா வரணும். சாதாரணமாக ஒரு கட்சியை பத்து வருஷத்தில் வெல்லுதுன்னா நம்ம ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுண்டா, அஞ்சு வருஷம் கூட தாண்டா எடுத்துக்கணும் அப்படின்னு அண்ணன் அந்த கருத்துக்களை எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு நாங்கள் படத்தளபதிகளாக எங்களை வச்சுக்கிட்டு அண்ணன் கருத்துக்களை எங்களுக்கு விதைச்சிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் அண்ணன் பேசுனதெல்லாம் உள்வாங்குவோம். அப்போ அண்ணன் உள்வாங்கின செய்திகள் வந்து எங்களுக்குள்ளே இருக்கும். இப்போ அவங்க நீங்கள் எதை யார் எது சொன்னாலும் நாங்கள் காதில் வாங்க மாட்டோம். அண்ணன் ஏற்கனவே எங்கள் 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 மண்டைக்குள்ள அண்ணன் விதைச்சிட்டார். நம்ம என்ன பத்து வருஷம் கிடக்கணும்டா, நம்ம நமக்கு நமக்கான பிள்ளைகள் அண்ணன் பல மேடையில் பேசியிருப்பார். எனக்கான ஓட்டர்ஸ் வந்து நான் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி பேசுவாங்க. அப்போ அது எங்கள்கிட்ட சொன்ன கருத்துக்கள், அதை அண்ணன் மேடையில் அண்ணன் மேடைக்கு தகுந்த மாதிரி அப்படி பேசுவாங்க. அப்போ நாங்கள் அந்த கருத்துக்கள் அண்ணன் பேசின சித்தாந்தத்தை உள்ளே வாங்கிட்டோம். அதனால் அது வந்து நாங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறல. இன்றைக்கில நாளைக்கு நமக்கு அந்த வெற்றி நிச்சயம் நம்ம கை கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் பயணிக்கிறோம்.
உங்க கூட பயணிக்கிற நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழலில் சிறு சிறிய கருத்துக்களை வந்து அண்ணன் சின்ன சின்ன ஏதாச்சும் ஒரு சின்ன வார்த்தையை பேசினா கூட அதை தப்பாக எடுத்துக்கிட்டு அண்ணன் வந்து எப்படியாவது வீழ்த்தணுங்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து திராவிடமும் தேசிய கட்சிகளும் வந்து பெரிய திட்டமிட்டு செயல்படுறாங்க. இந்த காலகட்டத்தில் நம்மளோட பயணிக்கிற பிள்ளைகள் உறுதியாக அண்ணனை நம்பணும். நீங்கள் அவங்க அது சொல்லிட்டாங்க, அப்படி பேசிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்கிற சின்ன கருத்துக்களை வந்து நீங்கள் எடுத்து மனசில் எடுத்துக்கிட்டு பேசக்கூடாது. அண்ணன் எந்த விஷயம் சொன்னாலும் அதில் உள்ளார்ந்த கருத்துக்கள் ஆயிரம் இருக்கும். அண்ணன் நல்லா நான் வந்து ரொம்ப அண்ணனை அனுபவித்து பார்த்தவன். அண்ணனோட க வார்த்தைகளை வந்து நான் ரொம்ப நேசிப்பேன். அவரோட எவ்வளோ பெரிய ஆழமான கருத்துக்களை பேசுவாருங்கிறது எனக்கு தெரியும். அந்த அடிப்படையில் சொல்கிறேன், அண்ணன் எந்த கருத்து சொன்னாலும் அதில் உள்ளார்ந்த அர்த்தம் இருக்குங்கிறத இந்த பிள்ளைங்கள், இளைய தலைமுறை பிள்ளைங்கள், இந்த கட்சியில் பயணிக்கிற பிள்ளைங்கள் தெரிஞ்சுக்கணும். பொறுமையாக இருக்கணும், அவசரப்பட்டக்கூடாது. அண்ணன் ஒருத்தர் கட்சியிலேருந்து நீக்கினாலும் கட்சியில் சேர்த்தாலும் அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும், ஆயிரம் கருத்துக்கள் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அண்ணன் நமக்கு கொடுத்த வேலைகள், அண்ணன் கட்டமைப்பு கட்டமைப்பு தான் அண்ணன் சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு கொடுத்த வேலையை நம்ம செய்வோம், அண்ணன் செய்ய வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. அண்ணன் வந்து ஒரு காலமும் அண்ணன் சொல்லியிருக்காங்க, ஒரு காலமும் நான் யார்ட்டையும் கொண்டு வந்து நம் தமிழ் தேசிய இனத்தை அடமானம் வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அது அது அண்ணன் உறுதியாக அது மாதிரி செய்ய மாட்டாங்க. உறுதியாக அந்த மண்ணுக்கு விடுதலை வாங்கி கொடுப்பாங்க, அந்த மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுப்பாங்க. தமிழ் தேசியம் வளர்றது அண்ணன் சீமான் தலைமையில் தான்ங்கிறத நான் உளமா உளமாற ஏற்றுக்கிறேன். அது என் என் எங்களோட இருக்கிற தம்பிமார்களும் புரிஞ்சுக்கணும், அண்ணனோட சேர்ந்து பயணிக்கணும். என்னோட வேண்டுகோள்.
நீங்க மேலும் பயணிக்கணும், நாம் தமிழர் கட்சியை வளர்க்கணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.